மக்களை வென்றெடுக்கணும், திடீர்னு அட்டாக் பண்ணணும். திடீர்னு அட்டாக் பண்ணி என்ன செய்யணும், அந்த குராசான முத கைப்பத்து அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த இப்ராஹிம்ங்கிறவர் யார் அனுப்புறாரு, அபு முஸ்லிம்ங்கிற ஒரு தலைவர் ஒரு ஆளை வந்து அனுப்புறாரு. அவர் போய் என்ன பண்றாரு, உள்ள இருந்து திடீர்னு ரமலானுடைய கடைசி நாள், நாளை கழிச்சு ரமலானுடைய கடைசி நாள்ல டக்குன்னு ஆயுதத்துக்கு எந்திரிச்சிடுறாங்க. உள்ளுக்குள்ளே அங்க தங்கி இருந்து மக்கள் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இவங்க ஆயுதத்தோட போய் இருந்து கொண்டு திடீரென்று என்ன செய்யறாங்க, புரட்சி ஏற்படுத்தி அந்த அரசாங்கத்தினால் இந்த உமையாக்களால் நியமிக்கப்பட்ட அந்த ஆட்சி மர்வான் தானே இருக்கிறாரு, இன்னொரு மர்வான், இரண்டாவது மர்வான், இந்த மர்வானால் நியமிக்கப்பட்ட அந்த கவர்னர், அவரால் நியமிக்கப்பட்ட அந்த ராணுவத்தை எதிர்த்து கடும் யுத்தம் நடக்கிறது ஒரே நாள்ல. அப்படி எதிர்பார்ப்பு தாக்குறான், அவன் எதிர்பார்க்கல இல்ல, யுத்தத்துக்குன்னு அறிவிச்சு நீனு வாடா நானும் வாடான்னு சொன்னா அவனும் தயாரா இருப்பான், இவனும் தயாரா இருப்பான். இவன் அதுக்குன்னு போறான், மறைச்சிக்கிட்டு போறான், கள்ளத்தனமா போறான், போய் சும்மா போய் சுற்றுலா பயணி மாதிரி போய் தங்கிக்கிறான். கொஞ்ச நாளைக்கு ஆழம் பார்க்கறான், இடம் போடுறான், நோம்பு வரைக்கும் நோம்பாளிகள் மாதிரி இருந்துக்கிறான், நோம்புக்கு ஜக்காத்து அந்த மாதிரி இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு திடீர்னு என்ன பண்ணிட்டானுவ, எந்திரிச்சா எந்த ராணுவம் தான் என்ன பண்ண முடியும், உள்ள இரண்டரை கலந்து விட்டு அழகா பிளான் பண்ணி நம்ம தங்களுக்குன்னு தனியான சங்கேத வார்த்தைகள்லாம் வைத்துக் கொண்டு இன்னென்ன வார்த்தைகளை சொன்னா நம்மால் விளைக்க, இந்த வார்த்தையை சொல்லாட்டி போட்டு தள்ளிவிடு இப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அபு முஸ்லிம் என்பவருடைய தலைமையில் குராசானை கைப்பற்றுகிறார்கள். குராசான் அவங்க கண்ட்ரோல்ல வந்துருச்சு. குராசான்ங்கிறது ஈரான் வைங்களேன். குராசான் என்று சொல்வது என்னது, அன்றைக்கு இருந்த ஈரான், ஈரான் ஆப்கானிஸ்தான் சேர்த்த அந்த பகுதி அப்படியே அபு முஸ்லிமுடைய கையில வருது. இவர் கையில வாங்கினாலும் இவர் யாருக்காகத்தான், இவர் கவர்னரா தான் இருக்கிறாரு, நமக்கு தலைவர் இப்ராஹிம் தான் சொல்லிட்டு இருக்கிறார். அவரால் நியமிக்கப்பட்டவர்னால அபு முஸ்லிம் ரொம்ப விசுவாசமா என்ன பண்றாரு, ரசூல்லா குடும்பத்தை தான் ஆட்சி இருக்குன்னு இப்னு அப்பாஸுடைய பேரன் இருக்கார் இப்ராஹிம், அவரால் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், அவருக்காக என்னிடத்தில் நீங்கள் பையத்து செய்யுங்கள் என்று சொல்லி அந்த மாதிரி பண்றார். அடுத்து பெருநாள், அதுல பாருங்க, இவங்களுக்கு தீனே இல்லை, ரெண்டு பேர்த்தையும் தீன் இல்லைங்கிறதுக்கு பெரிய ஆதாரம் என்ன தெரியுமா? பெருநாள் தொழுகை தொழுவைக்கணும். இப்ப ரமலான்ல தானே கடைசியில தானே வந்து இந்த யுத்தம் நடத்துறாங்க. அடுத்து பெருநாள் வந்துருச்சு இல்லையா? பெருநாள் வந்தோடனே பெருநாள் தொழுகை தொழுவிக்கணும்ல. உங்க நாட்டை தலைநகரத்தை கையில எடுத்தோடனே பெருநாள் இவங்க தான் தொழுவிப்பாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, உமையாக்கள் செஞ்சதுக்கு மாத்திரமா பெருநாள் தொழுகை தொழுவி, அவன் என்ன எல்லாம் பண்ணினானோ எல்லாத்தையும் மாத்து, அவன் நல்லது பண்ணாலும் மாத்து, கெட்டது பண்ணாலும் மாத்து அப்படின்னு சொல்லி உமையாக்கள் எப்படி பெருநாள் தொழுகை தொழுவிப்பாங்களோ அதை உல்டா பண்ணுன்னு சொல்லி உத்தரவு போடுறான் இந்த ஆளு அபு முஸ்லிம். எப்படி தொழுவிக்கிறாங்க? உமையாக்கள் பண்ணி வச்சிருந்த வேலை என்னன்னு கேட்டா, பெருநாளைக்கு பாங்கு காமத்து சொல்லுவாங்க, ரசூல்லா சொல்லலாம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல? பெருநாளைக்கு பெருநாள் தொழுகைக்கு பாங்கு உண்டா? இல்ல. நமக்கு தெரிஞ்சிருக்கு, இகாமத்து இல்ல, பாங்கு இல்ல, நமக்கு தெரிகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய ஆதாரப்பூர்வமான Hadhees ல, புகாரில, முஸ்லிம்ல, இன்னும் எல்லா நூல்களையும் இருக்கிறது. ஆனால் இந்த உமையாக்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? தங்களுடைய ஆட்சி காலத்துல மர்வானுக்கு பிந்தி வந்த ஆட்சியாளர்கள் வந்து மக்கள் வந்து நிறைய கூட்டம் வரணும், நம்ம Bayan பண்ணும் மக்கள் கேட்க வரமாட்டேங்கிறாங்க, அதனால பாங்கு இகாம சொல்லி யாராவது கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பாங்கு இகாமத்து செய்ய வேண்டும் என்பதை உண்டாக்கி இருந்தார்கள். இவன் என்ன பண்றான்? அவன் பாங்கு சொன்னான்ல, அதை மாத்தணும். Hadhees க்காக மாத்தல, அதுக்காக நீ என்ன பண்ணு, அசலாத்து ஜாமியான்னு பாங்கு அந்த பாங்க சொல்லு, அசலாத்து ஜாமியான்னு சொல்லணும்னு சொல்லி மாத்துறாரு. அசலாத்து ஜாமியாவும் பெருநா தொழுகைக்கு சொன்னது கிடையாது. கிரகண தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வருதே தவிர பெருநா தொழுகைக்கு வந்து அசலாத்து ஜாமியான்னு ரசூலுல்லாஹ் சொன்னதில்லை. அவனுக்கு மாற்றம் செய்யி அப்படின்னு செய்யறாங்க. அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, குத்துபாவுக்கு முன்னாடி, குத்துபா பின்தானே சொல்லுவானு, தொழுகை எப்படி இருக்கு? இந்த பெருநா தொழுகையை பொறுத்த வரைக்கும் தொழுது விட்டு தான் குத்துபா, அப்படித்தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, குத்துபாவுக்கு முன்னா அவன் மாத்தி விட்டான். யாரு? உமையாக்கள் மாத்திட்டாங்க. அபு சைலம் சட்டை பிடிப்பாரு, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோமே, உமையாக்களுடைய காலத்துல பெருநா தொழுகையில மக்கள்லாம் வரமாட்டேங்கிறாங்க, அதனால நான் ஃபர்ஸ்ட் பயானம் வச்சுவிட்டு தொழுகையை பிந்தியாக்க போறேன்னு மர்வான் மாத்துறாரு. அந்த மர்வான் மாத்துனது அப்படியே என்ன இருக்குது, தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கிறது. அதையும் இவங்க மாத்துறாங்க, ரசூலுல்லாஹ்வுக்காக மாத்தல. எதுக்கு மாத்துறாங்க? நீ மாத்துறீங்களே, நீ உன் முறையை நான் மாத்த போறேன் அப்படின்னு. அப்ப ரெண்டு பேரும் குழப்பி இருக்கிறாங்கன்னு வழங்குது. அதே மாதிரி என்ன செய்யறாருன்னு கேட்டா, பனு உமையாக்கள் என்ன பண்ணாங்க, தங்களுடைய ஆட்சியாளர்கள் தொழுவிக்கும் பொழுது பெருநா தொழுகையில முதல் ரக்காத்துல 4 தக்பீர் சொல்லுவாங்க, 4 தக்பீர் தான் சொல்லுவாங்க. ரெண்டாவது ரக்காத்துல வந்து 3 தக்பீர் 7 தான் சொல்லுவாங்க. முதல்ல 4, ரெண்டாவது, இதுக்கு எந்த ஒரு Hadhees ஆதாரம் கிடையாது, இவங்களா விட்டு அடிச்சுக்கிறது. முதல் ரக்காத்து 4 சொல்லு, மன்னர் உத்தரவிட்ட 4 சொல்லுவாங்க. ரெண்டாவது ரக்காத்துல வந்து நீ 3 தக்பீர் சொல்லு. இப்படி ஒரு பழக்கம் 100 வருஷமா இருக்குது. சிறந்த சமுதாயம் என்று சொல்லக்கூடிய அந்த சமுதாயத்தில் ஆட்சிங்கிற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு வணக்கத்தில் கூட அவங்க இஷ்டப்படி என்ன செஞ்சாங்க, அதை செஞ்சாங்க. இவங்க என்ன பண்றாங்க, 7 5 Hadhees இப்படி மாத்த வேண்டியதானே, அப்படி மாத்தாம அவன் 4 சொன்னானா நீ 6 சொல்லு, அவனுக்கு போட்டி. இன்னைக்கு பெருநாள் எப்படி நடக்கணும், 6 தக்பீர் முதல்ல சொல்லணும், ரெண்டாவது 5 சொல்லு, 6 5 11 அப்படின்ட்டாங்க. ஆனா நமக்கு Hadhees ல என்ன வருது, முதல் ரக்காத்துல 7, ரெண்டாவது ரக்காத்துல 5. இவங்க என்ன செய்யறாங்க, 6 5 சொல்லு அப்படின்னு சொல்லி அதை உல்டா பண்றாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் பண்ணி அந்த பனு உமையாக்களுக்கு எதிராக எல்லா விதமான வேலைகளையும் செய்கிறார்கள். இதை செஞ்சவன மறுவான் கேள்விப்படுறாரு, ஆஹா குராசான் நம்மளை விட்டு போயிடுச்சு, ஈரான் வந்து நம்மளை விட்டு போயிடுச்சு, அதை நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லி என்னன்னு விசாரிக்கிறாரு. இந்த ஆளு அபு முஸ்லிம் பிரச்சனை இல்ல, அபு முஸ்லிம் இயக்குற ஒரு ஆள் இருக்கிறாரு, அவரை காலி பண்ணாதான் இந்த புரட்சியை ஓய்க்க முடியும், முதல்ல அவரை வழி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் எங்க இருக்கார் பாடுறான்றார். இந்த ரெண்டாவது மர்வான் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த இப்ராஹிம் எங்க இருக்கிறார் ஆளை விசாரிங்க அப்படின்ன உடனே அவர் எங்க இருக்காருன்னா ஹமீமா என்ற ஊர்ல, ஹமீமா, டமாஸ்கஸுக்கு பக்கத்துல இருக்கிற ஹமீமா என்ற ஊர்ல அவர் இருக்கிறாரு இப்ராஹிம். அங்க இருந்துகிட்டு அவர் மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாரு. எங்க அபு முஸ்லிம்க்கு ஆர்டர் இங்க இருந்து போகுது. அபு முஸ்லிம் சும்மா அவர் வந்து அம்பு எய்றவர் யாரு? இப்னு அப்பாஸுடைய பேரன். இப்னு அப்பாஸுடைய பேரன் இப்ராஹிம் எங்க இருக்காருன்னு விசாரிக்கிறாரு. அவர் இருக்கிற இடம் வந்து ஹமீமாங்கிற ஊருன்னு தெரிகிறது. உடனே ஆள் அனுப்பி அந்த ஆளை பிடிச்சிட்டு வா, போய் உள்ள வச்சுக்கிட்டு வந்துடுறாங்க இவருடைய படையினர். வந்து டமாஸ்கஸ்ல வச்சு மக்கள்லாம் பாக்குற மாதிரி தலையை வெட்டி கொல்றாரு. அந்த நான் தான் கலீஃபா, ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு, ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சியை உண்டாக்க போறேன் அப்படின்னு. அந்த பிடிக்கிறதோட எப்படி, அதான் முக்கியமான விஷயங்க. இந்த பிடிக்க போறாங்களே, இந்த பிடிக்க போகும் பொழுது இவருக்கு பதிலா இவருடைய தம்பி அப்துல்லான்னு ஒருத்தர் இருக்கார். இப்னு அப்பாஸுடைய இன்னொரு பேரன், இவருடைய சொந்த தம்பி, யார இப்ராஹிமுடைய சொந்த தம்பி ஒரு ஆள் இருக்கார். இந்த ஆள் எப்படிப்பட்ட ஆள்னு கேட்டா எந்த தீனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இவரே மர்வானுடைய படையில இருந்து இவங்களை அப்பாசியாக்களை, அதாவது இந்த ஷியாக்களை ஒழிப்பதில் பங்காற்றினவர். அந்த மாதிரிலாம் இருந்த ஒரு ஆளு இவர். வந்து எந்த ஒரு கொள்கையெல்லாம் கிடையாது, காசுக்காக எந்த பக்கமும் இருக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த ஆளை போய் என்ன செஞ்சிட்டாங்க, ஒரே தோட்டத்தில் இருப்பாங்களா, அந்த ஆளுக்கு இந்த ஆள் பிடிச்சு விட்டாங்க. யார இந்த மர்வானுடைய ஆளுக்க இப்ராஹிமை பிடிக்கிறதுக்கு பதிலா இப்ராஹிமுடைய தம்பி வந்து அப்துல்லாவை பிடிச்சு விட்டாங்க. இந்த ஆள் என்ன பண்றாரு, நான் அப்துல்லாயா, நான் எனக்கு அது சம்பந்தம் இல்ல, இங்க வா எங்க அண்ணனை தேடுற வான்னு சொல்லி கொண்டே காட்டி கொடுத்துட்டாரு இந்த ஆளு. அந்த காட்டி கொடுத்து தெரியாம அந்த கூறுகட்ட ஆளு என்ன பண்றாரு, இப்ராஹிம்ங்கிற ஆளு, என்னை இவரை கொன்று விட்டார்களே ஆனால் எனக்கு அடுத்து என் தம்பி தான் அந்த தலைமைக்கு வரணும், இவன் தான் காட்டியே கொடுக்குறான். இவனை என்ன பண்ணி விட்டாரு, என் தம்பி தான் ஆட்சிக்கு வரணும், தலைமைக்கு வரணும்னு சொல்லி அவ வசியத்து பண்ணிட்டு போயிட்டா. வசியத்து பண்ணிட்டு போனோன்னு இவரை கொன்ற உடனே இப்ப இந்த இமாமா இப்ப யார் ஆயிடுறா, திடீர்னு லட்டு மாதிரி திடீர்னு அப்துல்லாங்கிற ஆளு ஆயிடுறாரு. இந்த ஆள் தான் உமையாக்களுடைய ஆட்சியை மொத்தமா காலி பண்ணி அப்பாசியா ஆட்சின்னு சொல்றோம்ல, அப்பாசியாக்கள் இதை உண்டாக்குனால் இந்த ஆள் தான். இந்த கொள்கையும் இல்லை, ஒண்ணும் இல்லை, அந்த குலத்துக்கு பாடுபட்டவரும் இல்லை, சிந்திச்சு கூட பார்க்காத ஒரு ஆளு. ஆனாலும் அவர் தன்னனை காட்டி கொடுத்த காரணத்தினால் அவரை தூக்கி நியமிச்சுட்டு போனாங்க இல்லையா. இவரு தான் பிற்காலத்தில் என்ன பண்றாரு, மொத்த சாம்ராஜ்யத்தை கையில எடுத்துக்கிட்டு பனு உமையாக்களை ஓவர் பண்றாரு. 130ஓட காலி. ஹிஜ்ரி 130ஓட என்னவாயிடுச்சு இவர் தலைமையில. ஆனா அபு முஸ்லிம் என்ன செய்யறாரு, இவர் இறந்துட்டாருன்னு இவர் கட்டுப்பட ஆரம்பிக்கிறாரு. மக்கள்லாம் இவர் தான் ஜனாதிபதிங்கிறாங்க. உடனே அதை கையில வச்சுக்கிட்டு என்ன செய்யறாரு, குராசான்ல இருந்து அப்படி படை எடுத்து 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 வர்றாரு. என்னன்னு தெரியல, இந்த பேஸ் நல்லா போட்டதுனால மக்களை மென்டலாக அந்த உருவாக்குற வேலையை அந்த இப்ராஹிம் அவர் அண்ணங்காரர் செஞ்சு வச்சிருந்த காரணத்தினால் அப்படி மக்கள் கூட்டம் கூட்டமா என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சி வரப்போதாங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சி உண்டாக்க போறாங்களாம். அதுக்கு காரணம் என்ன, இவங்க செஞ்ச அக்கிரமம் அப்படி இருந்துச்சு. இந்த ஒரு காரணத்துக்காக மக்கள் அப்படி விழுந்துடல. இந்த உமையாக்கள் பண்ண அக்கிரமமும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பண்ண அக்கிரமமும் 1-2 சுலைமான் மாதிரியான 1-2 ஆளு, யசீது இந்த ரெண்டாவது யசீது இருக்காரு அவர் மாதிரியான 1-2 ஆட்கள், அவன் உமர் இப்னு அப்துல் அசீஸ் மாதிரி 1-2 ஆட்கள் அப்படி வந்திருக்காங்களே தவிர ஒட்டுமொத்தம் 19.